என்னோட லைஃப் இந்த கேவலமான சேனலுக்கு மசாலா இல்ல. போய் என் அப்பாவோட ஈகோ மெசாஜ் பண்ணு, என்ன இல்ல. பிரீதிங் ஸ்டண்ட் பண்ணிட்டு இருந்தியே, அது எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு. அந்த வாழைப்பழம் திருடுற குரங்கு இல்ல?
நம்ம திரும்பியும் குழந்தையாயிரணும். திரும்ப சேட்டை பண்ணுவோம்.
அப்படி என்னால முடிஞ்சிச்சுன்னா என் லைஃப்ல இருந்து நான் அந்த சைல்ட்ஹுட் சாப்டரே ஃபார் எவர் கிழிச்சு போட்டுருவேன்.
இன்னைக்கு உனக்கு என்னோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
Banger start, mid finish, super solid efforts.
ருமானிக்குள்ளது நாலு மிஸ் கால், மூணு மெசேஜஸ்.
அதுக்கு என்ன இப்போ? நீ எங்க அவ கூட பர்மனன்ட் ஆக போற?
She can be here any moment. Shit. Actually அவன் சிஸ்டர் கூட யாரோ மெசேஜ் பண்ணி ஹரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவனோட நம்பர் தான் ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்கான்.
ஹன்சல், இது நாலு மணிக்கூரோட வேலை கூட இல்ல. ஒரு லோ லெவல் சைபர் ஆஃபீஸர் கிட்ட போனா ஐயாயிரத்துல முடிச்சு கொடுப்பாங்க. Let's do this.
ஏய், இங்க கேளு, கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. நம்ம ஃபைனல் டேக் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்குள்ள முடிச்சிடணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் கேட்க போற கொஸ்டின் ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு உங்க நாட்டு மேல பற்று இருக்கா? நீங்க உங்க நாட்டோட எக்கனாமிக்க வேர்ல்டு டாப் மோஸ்ட் எக்கனாமிக்கா பார்க்க விரும்புறீங்களா? நீங்க நினைச்சா நம்ம நாடு எல்லா விஷயத்திலயும் நம்பர் ஒன்னா இருக்கும். அதனால எல்லா விஷயமும் நம்ம நாட்டோட ப்ரொடக்ஷனா இருக்கணும். இந்த மல்டிநேஷனல் கம்பெனியை வச்சு நம்மளுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. நம்ம மண்ணோட சேர்ந்து இருக்கணும். நாம தான் முடிவு பண்ணணும் நமக்கு என்ன வேணும்னு. உங்களுக்கு பர்கர் வேணுமா, இல்ல வடை சாம்பார் வேணுமா, இல்லைனா உங்களுக்கு பிஸா வேணுமா, இல்லைனா masala dosa? உங்களுக்கு swimming suit வேணுமா, இல்ல
Welcome to Desh Khabar.
Hmm
சேலை வேணுமா?
Your I card ma'am.
thank you so much. Sushant சாரோட கேபின்?
ஸ்ட்ரெயிட் போய் right.
Actually I am so excited தெரியுமா? சுஷாந்த் சார் கூட நியூஸ் ரூமை ஷேர் செய்ய போறேன். So it's just the excitement. Anyway, thank you so much.
இப்போ நேரம் வந்துடுச்சு நம்ம நாட்டோட சேர்ந்து வேலை செய்யறதுக்கு.
You welcome.
நான் கேட்கிறேன், வெளிநாட்டு டிஷ்ல அவ்வளோ டேஸ்ட் இருக்கா? நம்ம அம்மா செய்யற மாதிரி வடை சாம்பாருக்குள்ள டேஸ்ட் வருமா? இல்லைனா ஸ்விம்மிங் சூட்ல இருக்கிறது நம்ம பண்பாட்டுக்கு அழகானதா? சேலையும் பொட்டும் வச்சுக்கிட்டா எவ்வளோ அழகா இருக்கும். தேசத்தோட மண்ணு உங்ககிட்ட கேள்வி கேக்குது.
சார், உங்க ஷோவை பார்த்து தோணுச்சு நான் ரைட்டான இடத்துக்கு தான் வந்திருக்கேன்னு.
ஓ ரியலி? என்ன பேர் சொன்னீங்க நீங்க?
Rumani sir.
Come have a seat.
Hmm thank you so much sir.
அப்புறம் ருமானி, இது சுஷாந்த் தேசாயோட வாய்ஸ். யா வாய்ஸை கேட்டாங்கன்னா தில்லியே அதிர ஆரம்பிச்சிடும். நீங்க இப்பதானே வந்திருக்கீங்க. டூ தௌசண்ட் எயிட்டீன்ல என்னோட ஸ்டோரி முழு சிஸ்டத்தையும் ஆட்டி படைச்சிருச்சு. டெல்லியில இருந்து காலுக்கு மேல கால் வந்துட்டு இருந்துச்சு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நேத்து இன்ஸ்டாகிராம்ல என்னோட ரீலு ரெண்டு மில்லியன் வியூஸ் வாங்குச்சு. ஹேஷ்டேக் சுஷாந்தோட மேஜிக் ட்ரெண்டிங். எல்லாருக்குமே சுஷாந்த் வேணும். எப்ப பார்த்தாலும் Sushant Sushant Sushant. You know, just second.
ஹலோ
சுஷாந்த், நீ இன்னைக்கு மிரட்டிட்டடா. இந்த எபிசோட் டிஆர்பியோட ஹைட்டை தொடும்டா. நீ வேணா பாருடா.
சார், ஒரு நிமிஷம், வாய்ஸ் சரியா கேட்க மாட்டேங்குது. சொல்லுங்க சார், நீங்க சொன்னதை திரும்பி ஒரு தடவை சொல்ல முடியுமா?
நான் என்ன சொன்னேன்னா, செம்ம எபிசோடா இருக்குது, டிஆர்பி வேற லெவல்ல வரும். Keep it up my boy.
Yeah, thank you sir. See see big பாஸோட கால். சரி, எடுக்கலாமா இப்போ? அவங்க என்ன புகழ்ந்து எவ்வளோ பெரிய மலை கட்ட போறாரு. Yes sir.
Kill him! Kill him! Kill that bastard! அந்த பாஸ்டர்ட் தன்னோட ரூபத்தை காமிச்சிட்டான். அவன் அனுபவிச்சு தான் ஆகணும். தன்னோட உயிரை கொடுத்து. Damn it. ரெண்டு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துல தாராவோட வீடியோ இன்டர்நெட்ல இருந்து வேனிஷ் ஆயிடணும். ரெண்டு மணி நேரத்துக்குள்ள தாரா இந்த நாட்டை விட்டு வெளியில போயிடணும். ரெண்டு மணி நேரத்துக்குள்ள அந்த பாஸ்டர்டோட டெத் இன்ஃபர்மேஷன் கிட்ட கிடைக்கணும். Did you get that? Did you get that?
Yes sir, yes sir,
Kill that bastard!
yes sir, I take care of it. Yeah, yes sir. சரி சரி.
Damn it.
Um, I I'll take your leave, sir.
Yeah yeah.
मुझ में है ताकत, मुझ में है हिम्मत, खींचना चाहते नीचे, बढ़ू मैं ऊपर। चाहे कितने कठिन हो रास्ते, हमें डट के चलना है। झूठे हैं दुनिया के वास्ते, हमें खुद संभलना है। ये भूतकाल में झाके मुझे कल बदलना है। नंगे पैर चले आप पे, मेहनत का फल तो बनता है। मुझ में है ताकत, मुझ में है हिम्मत।
Navya, seriously, I don't understand. நீங்க சொல்றீங்க உங்களுக்கு யாரோ இன்அப்ரோப்ரியேட் மெசேஜ் செய்யறாங்கன்னு, டர்ட்டி இமேஜஸ்லாம் அனுப்புறாங்க. ஆனா நீ எனக்கு அந்த மெசேஜஸும் காமிக்க மாட்டேங்கிற, இமேஜஸும் காமிக்க மாட்டேங்கிற. If you all really need my help, please tell me actual matter என்னதுன்னு, please.
Rumani ma'am, see, we need your help and we won't lie. Actually இது டிஸ்டர்பிங் மெசேஜஸ்க்கான கேஸ் இல்லை. ஆக்சுவலான மேட்டர் என்ன அதை நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் ரிக்வெஸ்ட் பண்ண நினைக்கிறோம், நீங்கள் எங்களை நம்பி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னு.
எங்களுக்கு இந்த நம்பர்ஸ் ட்ரேஸ் பண்றது ரொம்ப முக்கியம். ஒருத்தரோட வாழ்வா சாவாங்கிற அளவுக்கு பிரச்சனை. Will you help us?
Romani ma'am, Rumani, வெறும் ருமானின்னு சொல்லுங்க. Thank you Rumani. Myra சொன்ன மாதிரி தான் இந்த மேட்டர் நாங்க ஷேர் செய்ய முடியாது. ஆனா எதனாலயோ எனக்கு தோணுது நான் உங்ககிட்ட எல்லாமே ஷேர் செய்யலாம்னு. என் உண்மைய சொல்லறேனோ இல்லையோ, என் கஷ்டத்தை பத்தி கண்டிப்பா உன்கிட்ட சொல்ல முடியும். ருமானி, மூணு வருஷம் முன்னாடி என் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் அமோல் இறந்துட்டாரு. இப்போ அது ஒரு சூசைடா இல்ல ஆக்சிடென்டா எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் ரொம்ப முயற்சி செஞ்சு நான் திரும்பவும் லைஃப்ல செட்டில் ஆனேன். ருமானி, நான் திரும்பவும் இதை நாசமாக்க முடியாதுமா. இப்போ வந்து யாரோ என் ஹஸ்பண்டோட டெத்தை யூஸ் செய்யறாங்க. ருமானி, எனக்காக இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்கிறது. இந்த மெசேஜஸ் எனக்கு யார் அனுப்புறாங்க? ப்ளீஸ். சரி, நான் உனக்கு தேடி சொல்றேன் இது யார் அனுப்புறாங்கன்னு. Don't you worry, okay? I'll I'll just make a few calls.
Smile. Yeah.
நீ திருந்தவே மாட்டேல. சாயந்தரம் ஆயாச்சுன்னா ஆரம்பிச்சிடுறியே.
நவ்யா, உனக்கு இது புரியாது. ஈவினிங் ஆயிட்டாலே தானா கை போயிடும்.
Hi cutie,
Hi Navya.
coffee?
Uh, Thank you, but coffee is not my thing right now. Actually எப்போ இந்தியா பிளான் பண்ணணும் அப்போலேருந்து ஒரே ஹெக்டிக்காக இருக்கு. I think I need something stronger to survive.
See, இவளுக்கும் ஏதோ வேணும்.
Myra, Myra, meet Tara. Tara, meet my sister Myra.
Oh, the O G boss lady. Hi Tara.
Hi.
Great news guys. நான் யார்கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். நம்ம வேலை நாளைக்கு முடிஞ்சிடும்.
Thank you so much Rumani. Rumani meet Tara, Tara meet Rumani. Navya, நான் கிளம்புறேன். நாளைக்கு லொகேஷன் அண்ட் டைமிங் நான் உனக்கு அனுப்பிடுறேன். Excuse me.
Rumani, uh, Rumani, Rumani, wait, wait, wait. Uh, just listen to me. I'm. Uh, <sighs> look, I know I, I totally messed up big time. I know நான் என்ன பண்ணனோ அதெல்லாமே that was total wrong. எனக்கு தெரியல எனக்கு என்ன நடந்துச்சுன்ட்டு. நான் யார் மேலேயோ இருந்த கோவத்தை யார் மேலேயோ I I shouldn't have done that. I just wanted to say that I'm I'm really, really very sorry. Can you please forgive me?
It's okay.
Thank you.
Anybody wants to join me?
Cheers!
Cheers. One more round.
Cheers!
<laughs>
Myra?
No, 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 not allowed. உனக்கெல்லாம் கிடைக்காதுப்பா. ம் அம்மா கிட்ட சொல்லு, தொல்லை பண்ணக்கூடாதுன்னு. அமைதியா ஜூஸ் குடிக்க சொல்லு. ம்ம்.
பைத்தியம். You know, I don't like that idiot Sushant. அவனை பார்த்தப்போலாம் எனக்கு அப்படி ஒரு அரையணும் போல தோணுதுமா. And I also don't like Kedar Narayan.
Welcome to the club.
Hmm? <laughs> No, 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 no. He's a pathetic boss. But he's a good father, yeah. He loves you. No, really. அப்போ அது அன்னைக்கு சுஷாந்துக்கு ஆர்டர் செய்யறப்ப நான் அங்கதான் இருந்தேன் ஆபீஸ்ல. ரெண்டு மணி நேரத்துல எல்லாம் காலி.
ரெண்டு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துல தாராவோட வீடியோ இன்டர்நெட்ல இருந்து வேனிஷ் ஆயிடணும்.
நீ ஊரை விட்டு போயிட்ட. ஆனா நல்லதாச்சும் உன் பாய் ஃப்ரெண்டுக்கு ஒண்ணுமே ஆகல.
பாவம் அவன் ஒண்ணுமே பண்ணல தெரியுமா? ஆனாலும் மூணு வருஷம் முன்னாடி அவன் மேல அட்டாக் செஞ்சாங்க. நல்ல வேளை அவனுக்கு ஒண்ணுமே ஆகல.
ஒரு நிமிஷம். Wait, wait, listen. How do you know that Ahan was clean? உனக்கு எப்படி தெரியும்?
இன்னைக்கு காலையில இதை தானே உன்கிட்ட வந்து சொல்றதா இருந்தேன். ஒரு நிமிஷம், உன்கிட்ட உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமா? ஆனா நீ
சாரி யார்.
சி நாள எழுதி கொடுக்க முடியும் உனக்கு. அஹான் வந்து இந்த வீடியோவை லீக் செஞ்சிருக்கவே முடியாது. You want know why? Logic, logic, logic. எப்போ ஒரு பாய் ஃப்ரெண்ட் ஒரு ரிவெஞ்ச் மோட்ல இருக்கிறான், இல்ல கோவத்துல இருக்கிறான், அப்போ அவன் ஒருவேளை வீடியோவை பிஓவில எடுப்பான், இல்ல அவனோட முகத்தை அவன் பிளர் செய்வான். இந்த வீடியோல நீங்க ரெண்டு பேரும் கிளியரா தெரியுறீங்கல்ல, which means that உன்னோட பாய் ஃப்ரெண்டும் ஒரு விக்டிம் தாமா. யாராச்சும் அவனோட போன்ல இருந்து ஹேக் பண்ணி எடுத்தாங்க, இல்ல திருடி எடுத்தாங்க. I can bet on it. Yeah,
Damn bro, you're good.
I know right? ஆனா அந்த இடியட் சுஷாந்த் உன்னோட அப்பனும் இதை தெரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்களே. I'll prove it. Myra, am I good or not?
You are amazing, darling. You are the best. And I love you so much.
<laughs> Oh God.
Oh.
See, I told you.
<laughs>
<laughs>
நீ ரொம்ப நல்லவ. I'll promise I'll never hurt you. உன்கிட்ட ஒன்று சொல்லணும். சொல்லட்டா?
உன் சீக்ரெட், நவ்யோட சீக்ரெட் என்கிட்ட சேஃபா இருக்கும். அப்புறம் நான் அந்த நாயை வந்து எங்க இருந்தாலும் கண்டுபிடிப்பேன் பாரு. வெயிட், நான் ருமானி பத்ரா உனக்கு வாக்கு கொடுக்கறேன். எந்த ஆளு நம்ம நவ்யாவை படுத்துறானோ அவனோட கழுத்தை பிடிச்சு இழுத்துன்னு உங்க முன்னாடி எடுத்துட்டு வருவேன்.
<laughs>
சரி கேர்ள்ஸ், நான் வரேன்னா.
நவ்யா, ஆண்டி மாதிரி பிஹேவ் பண்ணாத. பார்ட்டி இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
அட நான் உன்னோட பார்ட்டியை எண்ட் செய்யறேனா? நான் கிளம்புறேன். ஈஷு வீட்டுல தனியா இருக்கா, எனக்கு சமைக்கணும் வேற.
No aunty talk. You wanna go? Bye.
Wait, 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 guys. Even I'm pacing out, okay? Huh?
ஆ
உனக்கு என்னாச்சு? அரே ஒன்றும் இல்லை. I'm I'm chilling. I'm fine. It's just that I'm very tired and இங்கே ஜாலியாக இருக்கு. ஆனால் ஆனால் ரொம்ப தூக்கம் வருது. So I'll see you guys later. Bye.
ம்.
அன்னைக்கு எல்லாம் செதறின பாகம்லாம் திரும்பவும் வந்துச்சு. நவ்யா ஒரு வைஃப், ஒரு அம்மா, அவ வீட காப்பாத்த முயற்சி செஞ்சுட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் தாரா ஒரு பொண்ணு, அவ பாய் ஃப்ரெண்ட் நிரபராதின்னு ப்ரூவ் பண்ண ட்ரை செஞ்சுட்டு இருந்தா. அப்புறம் நான் நான் என் ஐடென்டிட்டிய பண்ணணும்னு ட்ரை செஞ்சுட்டு இருந்தேன். இந்த முயற்சி தான் நம்ம எல்லாரையும் இங்க சேர வச்சிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம மூணு பேரும் சேர்ந்து பண்ண போகிறோம் ஒரு மர்டர்.
இல்ல, நாட் நம்ம மூணு பேரு, ஜஸ்ட் மீ. இவனோட மர்டர் நான் மட்டும்தான் பண்ணுவேன். நவ்யா, ஒன்று சொல்லட்டுமா? இன்னைக்கு after such a long time, first time I felt so good. First time ஒரு ஃபேமிலி ஃபீல் ஆச்சு. ஃபேமிலி அது எப்பவுமே எனக்கு கிடைச்சதில்ல. ஒரு அப்பா, அவங்களுக்கு அவங்க பொண்ணு எப்பவுமே ஒரு ப்ரொஜெக்ட் மாதிரி தான். அப்படி ஒரு ப்ராஜெக்ட், அதுக்கு எப்பவுமே அவங்களுக்கு டைமே இருக்காது. ஏன்னா அவங்க ஸ்டாஃப் ஹேண்டில் பண்ணாங்க. Like I was some side business that he outsourced. அப்புறம் ஒரு அம்மா, அவங்களுக்கு தோணுச்சுன்னா நான் அவங்க லைஃபோட பெரிய மிஸ்டேக்குன்னு. அவங்களுக்கு தோணுச்சுன்னா நான் பிறந்த காரணத்தினால அவங்க அந்த மான்ஸ்டரோட மாட்டிக்கிட்டாங்க. அப்படி நான் இல்லைன்னா அவங்க அப்பாவை விட்டுட்டு எப்பவோ போயிருப்பாங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எப்ப அவங்க அந்த மான்ஸ்டர் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி போனாங்களோ அப்ப நான் அவங்க கூட கூட்டிட்டு போல. மேபி because அவங்களுக்கு தோணிருச்சு நான் அவங்களோட நியூ லைஃப்ல கூட பேர்டனா இருந்துருவேன்னு. அவங்க ஃப்ரீ ஆயிட்டாங்க, ஆனா என்ன அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க தனியா கஷ்டப்பட. But thank you so much.
ம். <laughs>
இந்த மும்பை எவ்வளவு அன்பிரடிக்டபிளா இருக்குப்பா.
இன்னும் அன்பிரடிக்டபிளா ஏதாவது பண்ணலாமா?
<laughs> No no ah no.
<laughs> Yes Yes.
Myra,
ம். ஆ <laughs>
<laughs> தெரியுமா உனக்கு, மும்பைக்கு வந்தப்புறம் எல்லாத்த விடையும் நல்ல ஒரு விஷயம் என்னன்னா I met you guys.
ஆ
அப்புறம் அதுக்கு முன்னால நல்ல விஷயம் என்னன்னா when I met my Hansal. என்னன்னா மும்பையில வெரி டிஃபிகல்ட்டா, எவ்வளோ டிஃபிகல்ட்டா, it is like an examination hall. எப்படின்னா எவ்ரிடே டெஸ்ட் மாதிரி இருக்குப்பா. உனக்கு தெரியுமா, எவ்ரிடே இந்த லோக்கல் ட்ரெயினோட கூட்டம், டிராஃபிக்கோட இரிட்டேஷன், ஆஃபீஸோட பாலிடிக்ஸ். ஆனா இது ரொம்ப நல்லதாச்சு, எனக்கு என்னோட ஹன்சலை கிடைச்சிட்டான். அவன் எவ்வளவு நல்லவன் தெரியுமா? எப்படின்னா நான் எந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்தாலும் அவன் சொல்லிடுவான், ரூமி நீ சாதிச்சிடுவ, ரூமி நீ சாதிச்சிடுவ. I love him யார். அப்புறம் தெரியுமா, அப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு நவ்யா அவளோட கஷ்டத்தெல்லாம் எனக்கு சொல்லிட்டான்ல, எனக்கு அப்படியே அவளை கட்டி பிடிக்கணும்னு தோணுச்சுமா. அப்புறம் நீ எனக்கு அப்படியே கட்டி பிடிச்ச ஒரு முத்தம் கொடுத்தல, அப்போ நான் டிசைட் செஞ்சுட்டேன், நாளைக்கு காலையில நான் என்னோட அம்மா அப்பாக்கு ஃபோன் செஞ்சுட்டு அவங்களுக்கு சொல்லிட போறேன், உன் பொண்ணு is no more alone in the city. அவளுக்கு அவ ஃபேமிலி கிடைச்சிட்டாங்க. அவளோட சிஸ்டர்ஸ்
Uh, I'll just come.
எங்க?
உச்சா போகணும்.
மைரா, அட நான் சந்தோஷத்தோட கண்ணீரை கேள்விப்பட்டிருக்கேன், இது ஒண்ணுக்கு வர கண்ணீர் என்னப்பா? ஆ மைரா சொல்லு,
நவ்யா நவ்யா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுப்பா. அவ என்ன தங்கச்சின்னு சொல்றா. அவ அவ ரொம்ப நல்ல பொண்ணு. I can't do this. எனக்கு ஹெல்ப் பண்ணு.
என்ன சொல்றடி நீ? சொல்லு எனக்கு.
ஆ மைரா, கொஞ்சம் தெளிவா சொல்றியா?
நவ்யா, நவ்யா எனக்கு ரொம்ப கில்ட்டா இருக்கு. என்னோட தங்கச்சியை சீட் பண்ற மாதிரி. நவ்யா, என்னால இது பண்ண முடியாது, நான் செத்துருவேன். Please help me, please save me.
பாரு மைரா, இதனால தான் எனக்கு உன்னோட லைஃப் ஸ்டைல பிடிக்கவே பிடிக்காது. இந்த கேஷுவல் ஃபிளிங்ஸ் எல்லாம் இப்படிதான் ப்ராப்ளம் கொடுக்குமா?
ஐயோ நவ்யா, எனக்கு அட்வைஸ் கொடுக்காத. I don't regret my lifestyle. I have the strict no married guy rule. அப்புறம் இந்த ஹன்சல் அவன் ருமானிய கல்யாணமா பண்ண போறான். ஆனா ஆனா ப்ராப்ளம் என்னன்னா ருமானி இவனை உண்மையா லவ் பண்றா. அதோட இன்னொரு பிரச்சனை என்னன்னா அவ நம்ம ரெண்டு பேரும் தன்னோட சகோதரின்னு நினைக்கிறா. நான் தங்கச்சி மாதிரி இருக்கிறவளை சீட் பண்ண முடியாதுல்ல.
ஆமா, இதுக்கு ஒரே வழிதான், நீ ருமானிக்கு எல்லாமே உண்மையா சொல்லிடு. அப்போதான் உன்னோட கில்ட் எல்லாம் முடிஞ்சு போகும். ஹலோ மைரா, கேக்குறல்ல நீ?
ஆ, இங்கதான் இருக்கேன். நீ சொல்றது கரெக்ட் தான். நான் அவகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். அவகிட்ட நான் சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி நான் அவளை தான் பார்த்ததே இல்லையே. ஸோ நான் சீட் பண்ண மாதிரி ஆகாது, ரைட்? ஆனா இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு நம்ம நம்ம கொஷின்ஸ்க்கு ஆன்சர் கிடைச்சதுக்கு அப்புறம், உன்னை இப்படியெல்லாம் மெசேஜஸ் பண்ணி தொல்லை பண்றது யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் I think அதுதான் கரெக்டா இருக்கும்ல.
ஆனா நான் உனக்கு சொல்வேன், இதை நிறைய நாளைக்கு மறைச்சு வைக்காதேன்னா. ஏன்னா உன்னோட கில்ட் தான் அதிகமாயிட்டே இருக்கும். வேற you know it better, right?
Yeah right.
சரி, நான் இப்ப தூங்கட்டுமா?
Thank you. Good night.
Good night.
What is this Rumani madam? இருபத்தஞ்சாயிரம் எல்லாம் பேசியிருந்தேன், இது வெறும் பத்தாயிரம் தான். I am sorry, பத்தாயிரத்துல இந்த வேலை முடியாது.
சந்தீப் சார், இதெல்லாம் ஒரு சின்ன மேட்டர் தெரியும் இல்லையா உங்களுக்கு?
ரியலி இந்த வேலை இம்பார்ட்டண்ட்டாக இருக்கலன்னா நீங்க என்கிட்ட வந்திருக்கவே மாட்டீங்க. ருமானி மேடம், நீங்க ஒரு ஜேர்னலிஸ்ட், உங்களுக்கு தெரியும் இந்த இன்ஃபர்மேஷன் டைரக்ட்லி கிடைக்காதுன்னு. நிறைய பேரோட இன்வால்மெண்ட் இருக்கு.
தெரியும் தெரியும் எனக்கு எல்லாமே. ஆனா பத்தாயிரம் போறோம் சார் இதுக்கு.
பத்தாயிரத்துல இந்த வேலை செய்ய முடியாது. தேவைப்பட்டா நீங்க வேற யாருக்கிட்டையாவது போங்க.
இன்னும் அஞ்சாயிரம். டிராமாலாம் வேண்டாம், பேரு சொல்லு.
நான் உங்களுக்காக மட்டும் இந்த வாட்டி வேலை செய்யறேன், உங்களுக்காக மட்டும்.
பேரு.
யார் மெசேஜஸ் அனுப்பிக்கிட்டு இருந்தானோ அவனோட பேரு ஹன்சல், ஹன்சல் கேடியா.
Hansal நவ்யாவுக்கு எதனால மெசேஜ் செய்வான்? I know அவன் ருமானியை சீட் செய்யவே மாட்டான்.
ஹன்சல் நல்லவன் கிடையாது. I'm telling you.
Hansal is the most honest guy I know, okay?
ருமானி, கொஞ்ச நேரத்துக்கு உன் மனசை சைட்ல வச்சிரு. அவன் தான் என் அக்காவோட லைஃபை கெடுக்கிறானா, நான் அவனை சும்மா விட மாட்டேன்.
என்னோட ரொம்ப ஃபேவரட்டான இடம்.
இது எப்போதும் உன் இடம்தாம்மா.
Not anymore. இப்போ அந்த இடம் வேற யாருதும். அடை காற்றினில் ஒரு நாள் ஒரு வாசம் வந்ததே, உன் மீசம் என்றதே. அஹான் மேல அந்த அட்டாக் ப்ரூவ் பண்ணானா? அப்ப டேட் யாரை கொல்றதுக்கு ஆர்டர் பண்ணாங்க?
இப்போ என்ன நிஜம் என்ன பொய்ன்னு தெரியறதுக்கு கீப் வாட்சிங் Parindey only on the Little Cinema Company. Like, share and subscribe.
Like, share and subscribe.